மீண்டும் தேஜா கூட்டணியில் ஓபிஎஸ், பாஜக வியூகம் கை கொடுக்குமா? இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையா பாருங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட பிறகு தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவை தொடங்கினர். ஓபிஎஸ் பாஜக தலைமையிலான தேஜா கூட்டணியில் இணைந்து செயல்பட்டார். ஆனால் அவருக்கு கூட்டணியில் உரிய அங்கீகாரம் கிடைக்காததால் அதிருப்தியில் இருந்து வந்தார். பாஜகவின் உயர்மட்ட தலைவர்களை சந்திக்க பலமுறை முயன்றும் அவருக்கு அனுமதி கிடைக்கவில்லை. இந்த சூழலில்தான் சமீபத்தில் தமிழகத்திற்கு பிரதமர் மோடி வந்திருந்தார். அவரை சந்திக்க நேரம் கேட்டு ஓபிஎஸ் கடிதம் எழுதினார். இந்த முறையும் அனுமதி கிடைக்கவில்லை. இதையடுத்து தனது ஆதரவாளர்களுடன் அவசர ஆலோசனை கூட்டம் ஒன்றை நடத்தினார். அதில் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் தேஜா கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்தார். பிரதமர் நரேந்திர மோடி அந்த நேரத்தில் முதல்வர் ஸ்டாலினை 2 முறை சந்தித்து பேசினார். இதையடுத்து திமுக கூட்டணிக்கு ஓபிஎஸ் செல்வார் என பலரும் பேசத் தொடங்கினர். அப்போது என்னிடம் கேட்டிருந்தால் பிரதமரை சந்திக்க ஏற்பாடு செய்திருப்பேன் என தமிழக பாஜக தலைவர் நயினார் பேட்டி கொடுத்தார். அதற்கு ஓபிஎஸ் குறுஞ்செய்தி தொலைபேசி வாயிலாகவும் நான் பலமுறை நயினாரை தொடர்பு கொண்ட போதும் எனக்கு அவர் பதிலளிக்கவில்லை. நயினார் நாகேந்திரன் உண்மையை பேச வேண்டும் என காட்டமாக பதிலளித்தார். மேலும் மெசேஜ் ஆதாரத்தையும் வெளியிட்டார். இதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பிறகு எந்த காலத்திலும் பாஜக கூட்டணிக்கு செல்ல மாட்டோம் என ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் கருத்து தெரிவித்தனர். இந்த சூழலில் மீண்டும் தேஜா கூட்டணிக்கு ஓபிஎஸ்ஐ கொண்டு வருவதற்கான முயற்சி நடப்பதாக சொல்கிறார்கள் விவரமறிந்தவர்கள். இது குறித்து நம்மிடம் பேசிய விவர புள்ளிகள், தேஜா கூட்டணியில் நிறைய குழப்பங்கள் இருக்கின்றன. கடந்த தேர்தலில் கூட்டணியில் இருந்த பாமக தற்போது பிளவுபட்டிருக்கிறது. தேமுதிக என்ன முடிவு எடுக்கும் என தெரியவில்லை. எனவேதான் ஓபிஎஸ்ஐ மீண்டும் தேஜா கூட்டணிக்கு கொண்டு வர அண்ணாமலை தரப்பு தீவிரமாக முயன்று வருகிறதாம். சமீபத்தில் பாஜகவின் அமைப்பு பொதுச் செயலாளர் PL Santhosh சென்னைக்கு வந்திருந்தார். அப்போது அவருடன் ஓபிஎஸ்ஐ சந்திக்க வைக்க அண்ணாமலை தரப்பு தீவிரமாக முயன்றது. ஆனால் நான் கூட்டணியிலிருந்து வெளியில் வந்துவிட்டேன், இப்போது சந்தித்தால் சரியாக இருக்காது என ஓபிஎஸ் சொல்லிவிட்டார். இதையடுத்து டிடிவி தினகரன் மூலமாகவும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அப்போதும் ஓபிஎஸ் ஓகே சொல்லவில்லை. இதனால் அண்ணாமலையின் முயற்சி எடுபடவில்லை. பிறகு கமலாலயத்தில் மையக்குழு கூட்டம் நடைபெற்றது. அதில் நயினார், தமிழிசை, அண்ணாமலை, வானதி, பொன்னார் உள்ளிட்ட தலைவர்கள் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய தலைவர்கள், கூட்டணியை வலுப்படுத்த வேண்டிய தேவை உள்ளது. கடந்த தேர்தலில் பாமக நம்முடன் இருந்தது. ஆனால் தற்போது ராமதாஸ் வெற்றிகரமான கூட்டணி அமைப்பதாக பேசி வருகிறார். தேமுதிகவின் நிலைப்பாடு தெளிவாக இல்லை. ஓ பன்னீர்செல்வம் கூட்டணியை விட்டு வெளியேறியது நமக்கு ஒரு வகையில் பலவீனமாக உள்ளது. எனவே அவர்கள் அனைவரையும் நமது கூட்டணிக்கு மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்றார். ஆனால் இதற்கு PL Santhosh பெரிதாக எந்த பதிலும் சொல்லவில்லை. அதற்குள் கூட்டணிக்கு அண்ணாமலை தரப்பு அழைத்த தகவல் ஓபிஎஸ் தரப்புக்கு சென்றது. டெல்லி தலைவர்கள் யாரும் நம்மை அழைத்து பேசவில்லை. அண்ணாமலைக்கு எந்த பொறுப்பும் கொடுக்காத போது நாம் அவர் சொல்வதை கேட்டால் சரியாக இருக்காது.
ஒருபோதும் பாஜக பக்கமே செல்ல வேண்டாம். நம்மை ரொம்பவே அவமானப்படுத்தி விட்டார்கள். இப்படியான சூழலில் மீண்டும் அங்கு சென்றால் அவமானம்தான் பரிசாக கிடைக்கும். எனவே திமுக பக்கம் சென்றால்தான் நாம் பாஜக எடப்பாடி தரப்புக்கு பதிலடி கொடுத்தது போல இருக்கும் என கொதித்திருக்கிறார்கள். இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.